Hello all, I am Sara. Pongal வந்து எனக்கு நல்லபடியாக போச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் கோலம் போட்டேன், சக்கரை பொங்கல் வச்சு சாப்பிட்டேன். ஓரளவுக்கு அமைதியாக நல்லா தான் போயிட்டுருக்கு எனக்கு பொங்கல்லேருந்து. உங்களுக்கெல்லாம் பொங்கல் வந்து எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லுங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதுபடி இந்த வருஷம் போகுதான்னு பார்ப்போம். நான் வந்து தோசை தான் சுட்டுட்ருக்கேன். காலையில் எனக்கு மூணு தோசை சுட்டுட்ருக்கேன். அவர் தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு எனக்கும் சட்னி அரைச்சி வச்சுருக்காரு. முடியல, நான் தான் சொன்னேன்ல ஆல்ரெடி, முடிஞ்ச வரைக்கும் அவர் தான் செய்வார். முடியாத பட்சத்துக்கு நான் தான் செய்வேன்னு. காலைல நான் பாத்திரம் மட்டும் கழுவுனேன், அதுக்கப்புறம் அவர் ரெடி பண்ணிட்டார் எல்லாமே. இன்றைக்கி வந்து வெளியே போகிறேன். வெளியே போகிறோம், அவர் தான் கூப்பிட்டு போகிறாரு. வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ப்ளவுஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ப்ளவுஸோட நெக்கில் ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்குது. அந்த ஸ்டோனு ஒட்டியிருக்காங்க. அது எடுத்தால் உள்ளே இருக்க நூல் மாதிரி பிரிஞ்சு வருது, ஒரு மாதிரி கசகசன்னு ஆகிடும். அதனால் அதுக்கு தான் அதே மாதிரி ஸ்டோன் இருக்கான்னு தேட போனேன். இந்த ஸ்டோன் தான் அது, கிடைக்கல. அப்புறம் அந்த தம்பிகிட்ட ஐடியா கேட்டதுக்கு, இது வேணால் வாங்கிக்கோங்கக்கா, வச்சு பாருங்கள் செட் ஆகுதான்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு அதுவும் மனசுக்கு வந்து ஏற்றுக்கலை. அந்த கடையிலேருந்து இன்னும் ரெண்டு ஐட்டம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரே பாசியாக இருக்குது மாடி ஃபுல்லாகவே. இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. க்ளீன் பண்ணி அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னை மார்க்கெட்டுக்குள்ளே இறக்கி விட்டுட்டு அவர் வந்து எப்பவும் போல் கடையில் பொருள் வாங்குறதுக்கு அங்கே போயிட்டார். நான் வந்து ரெண்டு peerkkangaai வாங்கியிருந்தேன். peerkkangaai வந்து ஒன் ஒரு peerkkangaai வந்து ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்கு, ஒன்று வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோ வந்து எண்பது ரூபா. பாப்பாவையும் தூக்கிட்டு கையில் பொருளையும் வச்சுட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கின்னு பார்த்து ஃபுல்லாகவே கடை வந்து ஓரளவுக்கு ஒரு பத்து கடைன்னா அது ஒரு அஞ்சு கடை மூடி தான் இருந்துச்சு. மார்க்கெட்டுக்குள்ளே தான் நடந்து வந்துட்டுருக்கேன். எப்போவுமே இந்த ரோட்டில் மட்டும்தான் இறக்கி விடுவார். நான் இங்கேருந்து வெளியே வரைக்கும் நடந்து வந்துடுவேன். மற்ற எந்த ரோட்லேயும் எனக்கு நடந்து பழக்கம் இல்லை. இதே எங்கள் ஊர் டவுன் ஹாலுக்குள்ளே போனேன் அப்படின்னா சுற்றி சுற்றி வருவேன். உப்பு கிணறு வழியாக போவேன், ஃபைவ் கார்னர் வழியாக வருவேன், நடந்து தான் போவேன். இதுக்கும் ட்ரெஸ்ஸு மெட்டீரியல் எடுக்க நானே சுற்றிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் இந்த பார்லர் ஐட்டம் வாங்குறதுக்கு அதுக்கு போயிட்டுருப்பேன். டெய்லரிங் திங்ஸ் வாங்குறதுக்கு அப்படி இப்படின்னு ஒரு பத்து கடை ஏறி இறங்குறதுக்கு அந்த ஊர் டவுன் ஹால் ஃபுல்லாகவே சுற்றி வருவேன். அங்கேருந்து வந் வந்துட்டு பஸ் ஏறுறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும். அங்கேயே அப்படியே பொறுமையாக நடந்து வந்து அழகாக வீடு வந்து சேர்ந்துருவேன்.
இங்கே வந்ததுக்கப்புறம் என்னால் தனிப்பட்ட முறையாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த மாதிரி டவுன் ஏரியாவுக்குள்ளே வந்து சுற்றி மறுபடியும் திரும்பி போய் பஸ் ஏறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பஸ்ஸு சௌரியம் இல்லை இந்த ஊரில், டைமிங் தான் பஸ்ஸு. அதனால தான் பாப்பாவுக்கு வந்து ஒரு paai வாங்கினேன். ஆல்ரெடி ரெண்டு paai இருக்குது. அதில் ஒரு paai வந்து அந்த இலை இலையாக வந்துடுச்சு. அதுக்காக அதை மாற்றி போடுறதுக்காக ஒரு paai. அதுக்கப்புறம் peerkkangaai. இந்த ப்ளவுஸ் எடுத்துகிட்டு போனேன். இந்த ஸ்டோன் தான் பிரிக்க முடியலன்னு சொன்னேன். அதுக்காக ஆல்டர்னேட்டிவாக இந்த லேஸ் மாதிரி இருக்க ஸ்டோன் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் என்ன ஒர்க் ஆகுதா இல்லையான்னு இந்த ப்ளவுஸுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஐட்டம் வாங்கினேன். இந்த லேஸ் வந்து வாங்கினேன். நான் போகிற கடை வந்து ஹோல்சேல் கடை தான். ஆனாலும் அவங்க ரீட்டெயில் தரங்காட்டிக்கு அவங்களோட டை ரேட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரியாது. இப்போ வந்து இந்த லேஸ் வந்து ஒரு இரநூறுவான்னு வச்சுக்கோங்க. அந்த இரநூறுபாலேருந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இவங்க எக்ஸ்ட்ரா வச்சு விற்பாங்க. அது வந்து ஹோல்சேல் கடைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய திங்ஸ் வச்சுருப்பாங்க இந்த கடையில். அப்பப்போ வர அப்டேட்டான கலெக்ஷன் எல்லாமே இந்த கடையில் இருக்கும். கடை ரொம்ப சின்ன கடை தான், எட்டுக்கு எட்டு ரூம் சைஸ் தான் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எல்லா ப்ராடக்ட்டும் வச்சுருப்பாங்க. நான் போய் கேட்குறேன் அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக் அதை கண்டிப்பாக வந்து இறக்கி வச்சுருப்பாங்க. நான் அடுத்த வாட்டி நான் போகும்போது கேட்பாங்க, நீங்கள் சொன்னீங்களா வாங்கி வச்சுருக்கேன் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி அப்பப்போ அப்டேட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கரெக்டாக வாங்கி வச்சுருவாங்க. ரீட்டெயில்னு சொல்லியிருந்தேன்ல, ரீட்டெயிலில் அந்த லேஸ் எல்லாமே அவங்க கொடுப்பாங்க. ஒரு மீட்ரு ரெண்டு மீட்டர்னு கொடுப்பாங்க. அந்த இடத்துல இந்த லேஸ் இருந்துச்சு. சரி, எனக்கு ஒரு டவுட்டு, சரி ஒரு மீட்ரு ரெண்டு மீட்ரு விற்றுருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சேன். வந்து அளந்து பார்த்துட்டு இருக்கேன், ஒம்பது மீட்ரு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. கரெக்டாக ஒம்பது மீட்ரு இருக்குது. சரி ஓகே. ஆனால் லேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு ஒன் இன்ச் பக்கம் வரும் இந்த லேஸு. பீடு ஒர்க் வச்சுருக்கு, சூப்பராக இருக்குது. ஆனால் ரேட் வந்து கூட. நம்ம தையலுக்கு வந்து இப்போ நான் நார்மலாக லேஸ்க்கு எவ்வளோ போடுவேன்னா முப்பது ரூபா லேஸு, இருபது ரூபா எனக்கு தைக்கிறதுக்கு. இப்போ நார்மல் ப்ளவுஸ் ஒன்று லைனிங் வச்சு இரநூறுவாய்க்கு தைக்கிறாங்க. லைனிங் அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க. தைய கூலி இரநூறுபா அப்படின்னா எனக்கு லேஸ் வைங்க அப்படின்னா முப்பது ரூபா ப்ளஸ் இருபது இரநூத்தி ஐம்பது. அந்த லேஸுக்கு உண்டான காசு முப்பது ரூபா, எனக்கு தைக்கிறதுக்கு இருபது ரூபா. ஆல்ரெடி நான் தைச்சி ஃபுல் ப்ளவுஸுக்கும் இரநூறுவா, மொத்தம் இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்குவேன். இல்லை எக்ஸ்ட்ரா நாட்டு வைக்க சொல்லி கேட்பாங்க, நாட்டு வைக்கிறதுக்கு இருபது ரூபா வாங்குவேன்.
துணியிலே தைச்சாலும் சரி, இல்லைன்னா நாட்டு இந்த மாதிரி லேஸ் மாதிரி சுற்றி வரும்ல, அதே மாதிரி நாட்டு வாங்கி வச்சு கீழே ஏதாவது ஒரு குஞ்சம் டிசைன் வச்சோம் அப்படின்னா இருபது ரூபா வாங்குவேன். இப்போ வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கொஞ்சம் விலை கொடுத்து அதிகமாக இந்த லேஸ் ரோல் வந்து வாங்கியிருக்கேன். இந்த லேஸ் ரோல் வந்து இதுக்கப்புறம் நான் யாருக்கு வச்சு கொடுக்கறனோ அவங்கக்கிட்ட நான் வந்து எண்பது ரூபா வாங்கணும். அறுபது ரூபா வந்து லேஸுக்கு சார்ஜ் பண்ணணும், இருபது ரூபா எனக்கு தைக்கிற கூலி வாங்கணும். இந்த லேஸோட ரேட் வந்து அப்படி இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது, நல்லா கிராண்டாக இருக்கும். ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணின மாதிரி இருக்குது. ஆனால் கொடுப்பாங்களான்னு தெரில. வாங்கி வச்சுருக்கேன், எனக்காவது யூஸ் ஆகட்டும்னு சொல்லியது வாங்கிட்டு அழகாக இருந்துச்சு. நம்மளுக்கு தான் ஒரு பொருள் அழகாக இருந்தால் உடனே வாங்கணும்னு தோணுது, அதனால் வாங்கிட்டேன். ஆல்ரெடி இருந்த அந்த ரோலில் இருந்தது வந்து எடுத்துட்டேன். ஒரு மீட்ரு போல் இருக்குது. அது வேறு ஒரு ப்ளவுஸுக்கு வச்சிடலான்னு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இவ்வளோ தான் இருக்குது. கரெக்டாக ஒரு ப்ளவுஸுக்கு வரும் இந்த லேஸு. வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த மாடி க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சில பொருள் வாங்கினேன்னு சொன்னேன்ல, இந்த இரும்பு கம்பி ப்ரெஷ் தான் வாங்கியிருக்கேன். க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த பாசிலாம். இன்னொன்று வந்து இந்த ப்ரெஷ் வாங்கியிருக்கேன். இது ஒர்த்தா என்னன்னு தெரில, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு பெயிண்ட் அடிக்க வந்தப்போ அந்த ஃபஸ்ட்டு இரும்பு ப்ரெஷ் காமிச்சேன்ல, அது வச்சுருந்தாங்க அவங்க. அவங்க தேய்ச்சி க்ளீன் பண்ணி அதில் தான் ஒர்க் பண்ணாங்க. இந்த பட்டையாக இருக்கிறது வந்து நான் பார்க்கல. சரி கடைக்காரரே கொடுத்தாரு, முப்பது ரூபா தான் சொன்னார். இது மொத்தமாக இந்த நாலு ஐட்டம் சேர்த்து நூற்றி அஞ்சு ரூபா, நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பட்டி தகடு வாங்கிட்டு வந்தேன். பட்டி தகடு வந்து அந்த ஒயிட் சிமெண்ட் வந்து பூசணும், கீழே அந்த கேப் இருக்கிற இடத்துலலாம் பார்த்து பூசணும். எனக்கு இருக்க அறிவை வச்சுட்டு இந்த வேலை செய்யலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். பாப்பாவும் வந்ததும் நல்லா தூங்கிட்டாங்க, அதனால் அவங்கள தூங்க வச்சுட்டேன். படுக்க போட்டுட்டு இன்றைக்கி வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அதை போட்டு விட்டுட்டு கையில் பாப்பாவுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருந்தாங்க. அந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்கில் பீடு ஒர்க்கெலாம் பண்ணி அந்த செயின் போட வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு வந்து கழுத்தொட்டி அழகாக இருந்துச்சு. நம்மளுக்கு தான் ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னா அது எந்த அழகு அழகாக தைச்சிருக்காங்க, எவ்வளோ அளவு, என்ன லேஸ் வச்சுருக்காங்க.